வணக்கம் மக்களே, welcome to M D Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம அவல் வச்சு ஒரு பாயாசம் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வாணலில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் சூடானவுடனே நம்ம முந்திரி வந்து ஒரு ஏழு வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி, பாதாம் ஒரு ஏழு எட்டு, அது எல்லாத்தையும் நம்ம போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம தேங்காய் வேணுன்னா கூட பொடியாக கட் பண்ணி தேங்காய் போட்டுக்கலாம். ஆனால் இது ஒரு பவுலுக்கு நம்ம அப்படியே மாற்றிக்கலாம். அதே எண்ணெயிலே பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயிலே நம்ம அப்படியே கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க பொன்னிறமாக. ஓகே, நம்மளுக்கு இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. போதும், இந்த அளவுக்கே போதும் நமக்கு. நம்ம ஸ்டேஜில் ரெண்டு கப்பு பால் ஊற்றிக்கிறோம். அதே கப்பில் ஒரு கப்பு நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு கப்பு அவலுக்கு ரெண்டு கப்பு பால், ஒரு கப்பு தண்ணி எடுத்துருக்கோம். உங்களுக்கு ரெண்டு கப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இது கட்டி ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு அரை கப்பு கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு அவல் வந்து இந்த ஸ்டேஜில் வந்தால் போதும் நமக்கு. இப்படி எடுத்து உடச்சி பார்த்தா உடையுது, அப்போ ஓகே, நம்ம அவல் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். ஒரு கப்பு அவலுக்கு நம்ம ஒரு கப்பு அதே கப்பால் நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து நம்ம பால் ஊற்றிருக்கோம், இப்போ சர்க்கரை போட நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது அது திரிய ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடல நல்லது. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம இப்போ வறுத்து வச்சுக்கிற முந்திரியும் அந்த பாதாமும் அதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் அது மேலே ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு அரோமா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.